திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாம் இன்னைக்கு அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் இந்தம்பலம் அப்படின்ற தலத்தில் பாடியிருக்காரு. அமல கமல ஊரு, அமல கமல உரு. இந்த பாடல் ரொம்ப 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 கடினமான பாடல். இதுக்கு சந்தமே கடினமான சந்தம். திருப்புகழை நாமும் படிப்போம், பாடுவோம் வாங்க. ஏன்னா இதை இவ்வளோ கஷ்டமானதை படிக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்களை எல்லாம் பார்க்குறோம். அந்த கஷ்டங்களெல்லாம் தீரணும்னா நமக்கு கடுமையான முயற்சி இருக்கணும் இல்லையா? அது யார்கிட்டேருந்து கிடைக்கும்? இறைவனாண்டிருந்து தான் கிடைக்கும். நம்ம முருகப்பெருமானாண்டிருந்து நம்மளுக்கு நல்ல திருவருள் கிடைக்கணும்னா இந்த கஷ்டம் கஷ்டம் இல்லையே. இந்த திருப்புகழை பாடி நம்மளுடைய கஷ்டத்தை எல்லாம் ஓட ஓட விரட்டலாம். வாங்க, நம்ம இன்னைக்கு இந்த பாடலை பிரித்து எழுதுனதை முதல்ல பாடிட்டு அதுக்கான சந்தத்தை, அதுக்கான சொல் விளக்கத்தை படிச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்து எழுதுனதை பாடுவோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவின் மூலம் உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு மென்மேலும் பெருகணும். ஏன்னா ஐயாயிரத்துக்கும் ஐயாயிரத்தி முந்நூறு சப்ஸ்கிரைபர் இருக்கிறீங்க. இந்த சப்ஸ்கிரைபர் பார்த்தாலே ஆயிரக்கணக்கில் ஓடணும். பாருங்கள், உங்களை உங்களை தாழ்மையாக வணங்கி கேட்டுக்கிறேன். இந்த திருப்புகழெல்லாம் பாடுங்க, கேளுங்க, அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, கேட்க வைங்க. ஏன்னா இதை இன்னொருத்தவங்களை நம்மளை கேட்க வைக்கிறது மூலம் அந்த புண்ணியம் வரும். இது ஒவ்வொருத்தரும் இது வந்து கூட்டு, ஒருத்தரோட போகிறது கிடையாது. நான் பாடுறேன், எனக்கு எனக்கு சரீர கஷ்டமும் இந்த இதுக்கான பொருள் செலவும் ஆகும். இதை கொண்டு வந்து உங்களாண்ட சேர்க்குறேன். இதை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சு மற்றவங்களுக்கு அனுப்புறது மூலம் அந்த புண்ணியம். இது மாதிரி ஒவ்வொருத்தரும் எதையுமே தனிப்பட்ட முறையாக யாரும் சாதிக்க முடியாது. ஒருத்தர் இது இது பண்ணுறாங்கன்னா அதுக்கு கீழே அத்தனை பேர் இருக்காங்க. அது இறைவன் எல்லாருக்கும் வகுத்தது, தானாக ஒன்றும் பண்ண முடியாது. அவர் ஒருத்தர் தான் தன்னிறை தன்னிகரில்லா தலைவன் அவர் ஒருத்தர் தான். ஆகையினால நாம் எல்லாம் கூட்டாக முயற்சி செய்தால் தான் பலிக்கும். உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு மென்மேலும் பெருகணும்னு மறுபடியும் கேட்டுக்கின்னு நாம் இன்றைக்கி இந்த திருப்புகழை பாடுவோம். திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னான்னு தெரியாதவங்களும் போய் சேரணும் அப்படின்ற பதிவு. இதில் குறை எதுவும் பார்க்காதீங்க, ஏன்னா நம்மளே தெரியாதவங்க தான் படிக்கிறோம். திருச்சிற்றம்பலம். எனக்கு முருகப்பெருமானே எனக்கு அருள் பாலிக்கிறாரு. எனக்கு முன்ன பின்ன நான் திருப்புகழை நான் பாடினதே கிடையாது.
பாடமே கிடையாது.
ஏன்னா ஒரு நாலஞ்சு அதை சொல்லு எப்பயும் சொல்கிறது தான், ஒரு பத்து பாட்டு தான் எனக்கு திருப்புகழ்னு தெரியும்.
எனக்கு தானே தெரியும்.
இதெல்லாம் அவ்வளோ கடுமையான சொற்கள்லாம் என் வாய்க்குள்ளே எப்படி போகுதுன்னு எனக்கே தெரியல. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அமல கமல உரு சங்கம் தோணித்த மறை அரிய பரவெளியெங்கும் பொலித்த செயல் அளவும் அசலம் அது கண்டே. அங்கு ஒருத்தரும் உளவு அறியாதது அகர முதல் உருக்கொள் ஐம்பந்தொரு அஷரமொடு அகில புவன நதி அண்டங்களுக்கும் முதல் அருணகிரண ஒளி எங்கெங்கும் உற்று முதல் நடுவான கமலதுரியம் அதில் இந்தும் கதிர்பரவு கனக நிறமுடைய பண்பு அம்படிக கதவம் ககனம் சுழிமுனையில் அஞ்சும் கலித்த அமுத சிவயோகம். கருணை உடன் அறிவு இதம் கொண்டிட கவுரி குமர குமர குரு என்று உரைப்ப முது கனிவு வர இளமை தந்து உன் பதத்தில் என்னை அருள்வாயே. திமிலை பல முருடு திந்திந்திமி திமித டுமுட டுமுடு முட டுண்டுண்டுன் முட்டு முட திகிடு திகிடு திகுந்தின் திகிர்த்தின் திகிர்த்த திகுதீதோ செகன செகன செக செம் செம் செகக்கண என அகிலமுறக் கண்முடி அண்டம் பிளக்க வெகு திமிர்த்த குல விருது சங்கம் தொனித்து அசுரர் களம் மீதே அமரர் குழுமி மலர் கொண்டு அங்கு இறைத்து அருள அரிய முருகு கொடி எங்கும் தழைத்து அருள அரியொடு அயன் முனிவர் அண்டம் பிழைத்து அருளவிடும் வேளா. அரியின் மகள் தனமோடு அங்கம் புதைக்க முக அழகு புயமோடு அணை இன்பம் கலித்து மகிழ் அரிய மயில் கொடு இந்தம்பலத்தில் மகிழ் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். நான் ஒவ்வொரு முறையும் எவ்வளோ முயற்சி பண்ணுறேங்க. இன்றைக்கி ஒரு ஈஸியான பாடல் எடுத்து பாட மாட்டோமா அப்படின்னு தேடி எடுத்து வச்சுட்டு போனாலும் இன்றைக்கி இந்த கஷ்டமானதை நான் ஒரு முறை பாடுறது கூட இல்லை. இப்போ பாருங்கள், இது உங்கள் கூட பாடுறேன் பாருங்கள், இதுதான் நான் பாடுற பாட்டு. இப்போ நம்ம இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். சேர்த்து எழுதுனது இதை விட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பாடுவோம். மாசு இல்லாததாய் ஆறு ஆதாரங்களுக்கு அப்பால் உள்ளதாய் ஆயிரத்தி எட்டு இதழோடு கூடிய தாமரையாகிய சகஸ் சகஸ்ர குரு கமல உருவிடத்தே பிராணவாயுவை செலுத்தி அப்போது உண்டாகும் சங்க நாதம் ஒலிக்க.
சகஸ்கர சக்கரா பிராணவாயு
நம்ம மாசு இல்லாததாய் ஆறு ஆதாரங்களும் அது சொல்லுவாங்க இல்லையா, ஆறு சக்கரங்கள். அந்த ஆதாரங்களுக்கு அப்பால் உள்ளதாய் இருக்கக்கூடிய ஆயிரத்தி எட்டு இதழ் கொண்ட தாமரைப்பூ அதை சொல்லுவாங்க. அந்த குரு கமல உருவிடத்தே பிராண வாயு, இந்த இந்த வாயு அவங்க இந்த பிராணாயாமம் பண்ணும்போது ஒரு அதுக்குள்ளே நம்ம அந்த மூச்சு விடுறது அது உள்ளுக்குள்ளேயே அந்த நாதம் ஒலிக்குமா, சங்கம் நாதம் ஒலிக்க அற்புதமான ஆகாச வெளி எங்கு எங்கனம் பொலிவுறும் செயலை அளவிட்டு அறியும் நிலை பெற்றதான தன்மையான ரகசியமாய் உணர் உணர்ந்தும் யாராலையும் இதை வெளிப்படுத்த வெளிப்படுத்தி சொல்ல மாட்டாங்க. அதனால் அது உள்ளுக்குள்ளவே சொல்கிறார். அற்புதமான ஆகாச வெளி எங்கனும் பொலிவுறும் செயலை அளவிட்டு அறியும் நிலை பெற்றதான தன்மையை ரகசியமாய் உணர்ந்தும் அவ்விடத்தில் எவராலும் தனது உண்மை தன்மையை அறிய முடியாததாகும். வடமொழியில் உயிரும் மெய்யும் ஆகிய உருக்கொண்டுள்ள அகராதி ஐம்பத்தி ஓரு அட்சரங்களுக்கும் சகல லோகங்களுக்கும் ஆறுகளுக்கும் அண்டங்களுக்கும் முதன்மை பெற்றதாய் செந்நிற சுத்த ஜோதி பேரொளியை எல்லா இடங்களிலும் வீசி பொருந்தியதாய் முதலும் நடுவுமான யோகியர் தன் மாய தன்மயமாய் நின்று தியானிக்கும் உயர்நிலையான பிரம்மரந்திரம் என்ற பேரின்ப கமலத்தில் சந்திரனுடைய காந்தி பரந்துள்ளதும் பொன்னொளி வீசும் அழகிய ஸ்படிக நிறமான சுத்த வாயிலை கொண்டதுமான ஆகாச வெளியில் சுழிமுனை நாடியின் உச்சியில் மெய் வாய் கண் மூக்கு செவி என்னும் ஐந்து இந்திரியங்களும் இன்பம் பெறக்கூடியதாய் அமுதம் போல் விளங்கும் சிவயோக நிலையை உனது கருணையினால் அறியும்படியான வழியை நான் அடைவதற்கு பார்வதியின் குமாரனே குமரகுருவே என்றென்றும் பலமுறை கூற முதிர்ந்த கனிந்த பக்தி நிலை வர அதற்கு வேண்டிய இளமை வலிமையை தந்து உன் திருவடியில் என்னை சேர்த்து கொள்வாயாக. பறையும் பலவிதமான மத்தள வகையும் அதே தாளத்துக்கு ஏற்ப ஒலிக்கவும் ஆதிசேஷனின் முடிகளும் அண்டங்களும் பிளந்து போகும்படி மிக்க பேரொளியை எழுப்பும் வெற்றி சின்னங்களை சங்கங்கள் முழங்க அசுரர்கள் சண்டை செய்து மடிந்த போர்க்களத்தில் தேவர்கள் ஒன்று கூடி மலர்களை கொண்டு அங்கு பூமாரி பொழிய அருமை வாய்ந்த கோழி கோடி கோழி கோழி கோழிக்கொடி எங்கும் சிறப்பாக விளங்க கோழிக்கொடி எங்கும் சிறப்பாக விளங்க திருமாலும் பிரம்மனும் முனிவர்களும் அண்டங்களும் பிழைத்து உய்ய வேலாயுதத்தை செலுத்தியவனே.
கோழிக்கொடி
திருமாலின் மகளான வள்ளியின் மார்பகங்களில் உனது உடல் புதைந்து புதையும்படி திருமுக அழகுடன் திருத்தோள்களால் அவளை அணைத்து இன்பத்தில் திளைத்து மகிழ்ந்து அருமை வாய்ந்த மயிலுடன் வேலாயுதத்துடனும் இந்தம்பலம் என்ற ஊரில் ஆனந்தமாக அமர்ந்த பெருமாளே. ஆ, எவ்வளோ சொல்கிறார் பாருங்க. நம்மளுக்கு படிக்கிறதுக்கே மூச்சு முட்டுது, கண்ணை கட்டுது. இதில் கொடுத்துருக்காரு பாருங்க. இது குரு இல்லாமல் யாரும் இந்த பிராணாயாமலாம் செய்யக்கூடாது. அது குரு இருந்து மட்டும்தான் செய்யணும். அவரே சொல்கிறார் பாருங்க, குமரனே குமரா குருவே என்றென்று பலமுறை கூறும். அந்த குரு இல்லாமல் நம்ம எதுவும் செய்ய முடியாது. சுழிமுனை நாடியின் உச்சியில் மெய் மெய்யினா உடம்பு, வாய், கண், மூக்கு, செவி ஐந்து இந்திரியங்கள் இன்பம் பெறக்கூடியதாய் அமுதம் போல் விளங்கும் சிவயோக நிலையில போயிட்டாங்கன்னா அவங்க கருணையினால் அறியும்படியான வழியை நான் அடைவதற்கு நீங்கள் எனக்கு அருள் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னுட்டு கேட்குறாரு. இந்த அவ்வளவு அருமையான இந்த பாடலை பாடி நாமும் பாடின பெருமையை அடைவோம். வேற ஒன்றும் நம்மளால் செய்ய முடியாது. இவ்வளவும் செய்யணும், செய்கிறவங்க செய்திருக்கிறாங்க. இதெல்லாம் திருப்புகழே என்னான்னு இப்போ தான் நம்ம பார்க்குறோம். ஆகையினால இதையெல்லாம் பாடி பாட பாட நம்மளுக்கா எல்லா அருளையும் கொடுப்பார். என்னான்னு தெரியாதே, நானே இப்போது இவ்வளோ இவ்வளோ பாடுறேன், படிக்கிறேன். அது மாதிரி நாம் அவர் மேலே ஐக்கியமாயிட்டோம்னா, அவர் மேலே அது ஈர்ப்பு சக்தி கொண்டுட்டார்னா தானாக வரும் எல்லாம்.
விருப்பம் வரும்.
ஆகையினால் இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க குருவோட துணையோடு தான் பண்ணணும். ஆகையினால் எல்லாமே சொல்லியிருக்காரு ஏற்கனவே. அவருக்கு சொன்ன பிராண இதுங்கெல்லாம் பண்ணும்போது குரு துணையோடு தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு.
தியானம்
ஏன்னா அவர் குரு உபதேசம் பெற்றவர். அவர் எல்லாத்தையும் நமக்கு உணர்த்துறாரு. அதிலே சொல்கிறார் பாருங்க, இதை யாரும் தனிப்பட்ட முறை நமக்கு சொல்ல முடியாது, அப்படி உணர்ந்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம சேர்த்து எழுதுனதை பாடுவோம்.
தியானத்திலே ஒரு நாள் அதுக்கான சந்தம்.
இதுக்கான சந்தம் பார்ப்போம். தனன தன தனன தந்த தனத்ததன தனன தனதனன தந்த தனத்ததன தனன தன தனன தந்த தனத்ததன தனதானா. அமல கமல உரு சங்கம் தொனித்த மறை அரிய பரம வெளியெங்கும் பொலித்த செய அளவு மசலமது கண்டங்கோடு கொருத்தருள வரியாத தகர முதலொரு குலவிம்பந் தொரசமோ அகில புவன நதியண்டங்களுக்கு முதல் அருணகிரண ஒளி எங்கெங்குமுற்ற முதல் நடுவான கமல துரிய மயிலிந்தும் கதிர்ப்பரவு கனக நிறமுடைய பண்பம் படிக்கதவ ககன சுழிமுனையிலஞ்சும் கலித்த முத சிவயோகம்.
கருணையுடனே அறிவு தங்கொண்டிடக் கவுரி குமர குமர குருவென்றென்றுரைப்பமுது கனிவு வர இளமை தந்துன் பதத்திலனை அருள்வாயே. திமிலை பலமுருடு திந்தின் திந்திமி திமித டுமுடடுமு டுமுடடுமுடுடுமு டுமுடடுமுடுமுட டுண்டுண்டுன் முட்டுடம் முட்டுமுட திகுட திகுட திகுதிந்தன் திகிர்த்தி திகுர்த்த திகிதோ திகிதீதோ. மறுபடியும் அதை பாடலாம். திமிலை பலமுருடு திந்தின் திமித்த திமித்திமித டுமுட டுமுடு முட டும் டுண்டு முட்டுமுட திகுட திகுட திகு திந்தின் திகுர்த்தி திகுர்த்த திகு தீதோ. செகன செகன செக செஞ்செஞ்சகக்கணன அகில முரகன் முடியண்டம் பிளக்க வெகு திமிர்த்த குலவிருது சங்கந்தொனித்த சுரர் கலமீதே. அமரர் குழுமி மலர் கொண்டங்கிரை தருள அரிய குறுகு கொடியெங்கும் தழைத்தருள அரியட அயன் முனிவரண்டம் பிழைத்தருள விடும் வேளா. அரியின் மகள் தனமுடங்கம் புதைக்கமுக அழகு புயமுடனை என பங்களித்து மகிழ் அரிய மயில மயில் கொடி கொடிந்தம்பலத்தின் மகிழ் பெருமாளே. அமல கமல ஒரு சங்கம் தொனித்த மறை அரிய பரமவெளி எங்கும் பொழித்த செய்ய அளவு மசலமது கண்டம் கோருத்தருளவரியாத தகர முதலுரு கொலை பந்தொரசமொரு மூ தகில புவன நதி அண்டம் கலக்குமுத அருணகிரண ஒளி எங்கெங்குமுற்ற முதல் நடுவான கமலதுரிய மயிலிந்தும் கதிர்ப்பரவு கனக நிறமுடைய பண்பம் படிக்கதவ ககன சுழிமுனையில் அஞ்சும் கலித்தமுது சிவயோகம் கருணையுடன் இரிவி தங்கொண்டிடக் கவுரி குமர குமர குருவென்றென்றுரைப்பமுது கனிவு வர இளமை தந்துன் பதத்திலெனை அருள்வாயே. திமிலை பல முருடு திந்தின் திமித்திமித டுமுட டுமுடு டுமுட டுண்டுண்டு முட்டுமுட திகுட திகுட திகு திந்தின் திகுர்த்தி திகுர்த்த திகுதீதோ சகன சகன சக செஞ்செஞ்சகக்கணன அகில முரகன் முடியண்டம் பிளக்க வெகு திமிர்த்த குலவிருது சங்கந்தொனித்த சுரர் களமீதே அமரர் குழுமிள மலர் கொண்டங்கிரைத்தருள அரிய குறுகொடி எங்கும் தழைத்தருள அரியடோ அரியனோடயன் முனிவரண்டம் பிழைத்தருள விடும் வேளா அரியின் மகள் தனமுடங்கம் புதைக்க முக அழகு புயமுடனையின பங்களித்து மகிழ் அரிய மயில் அரிய மயிலையில் கொடி பந்தம் அரிய மயிலையில் கொடியிந்தம் பலத்தின் மகிழ் பெருமாளே. அரிய மயிலையில் கொடி இந்தம்பலத்தின் மகிழ் பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த பாடல் எவ்வளவு ஒரு அருமையாக இருக்குது பாருங்கள். சொல் விளக்கமெல்லாம் அவ்வளோ நல்லா இருக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் கஷ்டமான பாடல். அனைவரும் பாடி பலனடைங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.